Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு 3/4 கப் அளவு கோதுமை மாவை எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே அந்த பவுலில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிருங்க. இதுக்கு மாவு பதம்லாம் தேவையில்லை. நீங்கள் மாவு எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சால் போதும். பிசைஞ்சு அப்படியே வச்சு நம்ம மேலே அப்படியே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். மூடி போட்டு அப்படியே வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மாவு நல்லாவே ஊறி வந்துருந்துச்சு. இப்போ அப்படியே நல்லா மாவை கைட்டு அப்படியே பிசைஞ்சோன்னா நம்மளுக்கு மாவு தனியாக, ஊறின மாவெல்லாம் தனியாக வந்துடும். அந்த சக்கையும் தனியாக வர்றது நம்மளுக்கு அப்படியே தெரியும். நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி நம்ம மாவை மட்டும் எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி ஃபுல் மாவையுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. நம்மளுக்கு இந்த பால் மட்டும்தான் தேவை, கோதுமை பால் மட்டும். இந்த சக்கை நம்ம கீழே போட்டுடலாம். இது மாதிரி நம்ம ஃபுல் மாவையுமே வடிகட்டி அந்த பால் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு இவ்வளவு பால் வந்திருக்கு ஒரு 3/4 கப் மாவில். இப்போ இந்த பால் அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நான் ஒரு 1/2 கப் அளவு நெய் எடுத்துக்கிறேன். இப்போ நான் 3/4 கப் அளவு பனை வெல்லம் எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக நான் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா இந்த செவந்து வர்ற மாதிரி வறுத்து, இந்த மாதிரி வறுத்து அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ ஃபுல்லுமே நல்லா இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதே நெய்யில் நம்ம இப்போ பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கோதுமை பால், அதை அப்படியே ஊற்றிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க, அடியில் தங்கி இருக்கும். இப்போ அப்படியே நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம திக்கான பால் தான் எடுத்து வச்சுருக்கோம், தண்ணி அதிகமாக சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பனை வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தை அப்படியே போட்டுருவோம். நான் ஏன் பனங்கருப்பட்டி போடுறேன்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு கலருமே நல்லா ப்ரௌன் கலருக்கு வரும். அதுக்காக தான். நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட போட்டுக்கலாம், நார்மல் வெல்லமும் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்மளுக்கு அந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போடுங்க. இப்போ போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம இப்போ 1/2 கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கிறேன்.
நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணணும். இப்போ ஒரு 4 ஸ்பூன் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த நெய் எல்லாமே நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் நெய் ஊற்றணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். இப்போ மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா நம்மளுக்கு கோதுமை மாவெல்லாம் வெந்து நம்மளுக்கு நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். மறுபடியும் ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இது மாதிரி நீங்கள் 4 டைமாக பிரித்து நெய் ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய் எல்லாமே மாவோடு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நெய் இந்த மாதிரி ஒரு 4 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேங்க. இப்போ நான் ஃபுல் நெய்யுமே ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு அடி பிடிக்கலை, நல்லா நெய் எல்லாமே நம்மளுக்கு பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி, அதையும் போட்டுக்கிடுவோம். நம்ம இறக்க போகிற ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் இது எல்லாம் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்மளுக்கு அடி பிடிக்கலை, நம்மளுக்கு அந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுருவோம். நம்மளுக்கு சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பேக்கரி டேஸ்ட்லேயே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபுல்லுமே நம்ம அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்மளுக்கு நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.